ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்புக்குரிய ஆதித்ய குருஜி அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, இந்த ஜாதகர் தனது 3வது வயசுல தாயை இழந்தார், ஏன்? அந்த இதைத்தாங்க பார்க்க போறோம். ஒரு ஜாதக பலன்களை பார்க்கறது வந்து சுபத்துவ கிரக சுபத்துவ பாவக கிரக சுபத்துவ பாவத்துவம் பாவகம், அதாவது ராசி, அதனுடைய சுபத்துவ பாவத்துவம், சூட்சும வலுன்னு ஒண்ணு இருக்குங்க. சனி செவ்வாய்க்கு இருக்கணுங்க. ஒரு ஜாதகத்துல சனி செவ்வாய் முழிச்சிட்டு இருக்க கூடாது, வேக கடுமையா இருக்கக்கூடாது. அப்ப அந்த கேது சேரும்போது சூட்சும வலு ஏற்படும். இதையெல்லாம் சேர்த்து கிடைச்சா தாங்க பலன் சொல்ல முடியும். சார அமைப்பு சந்திரனுக்கு மட்டும் தாங்க வேணும். சந்திரனுக்கு என்ன தசாபுத்தியும் கண்டுபிடிக்கிறதுக்கு தான் சாரம் வேணும். அது பூமியுடைய துணைக்கோளா இருக்கிறதுனால கூட இருக்கலாம், என்னுடைய கருத்து. ஆக இந்த ஜாதகத்துல இவர் ஏன் தாயை இழந்தாருங்கிறத நான் பார்க்க போறோங்க. சேனலை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட Astro sai selvam யூடியூப்ல 1000க்கு மேற்பட்ட வீடியோக்கள் இருக்குங்க. ஒரு நுணுக்கமான வீடியோக்கள், திருமண தாமதம் உள்ள வீடியோக்கள் இருக்குது, குழந்தை பிறப்பு தாமதமானது இருக்குது, தொழில் செய்யக்கூடிய அமைப்பு, வேலை செய்யக்கூடிய அமைப்பு, வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு, கல்வியில என்ன படிக்கலாம்ங்கிற அமைப்பு எல்லாமே சொல்லியிருக்கேன். பாருங்க, பயனடையுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் வரும். ஷேர் பண்ணுங்க. நீங்க மட்டும் இல்லாம உங்களோட உறவினர்களும் பார்த்து பயனடையக்கூடிய வாய்ப்பாக இது இருக்கும். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினால் இந்த திரையில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு சொல்கிறேன். உள்ளூர் அன்பர்கள், வெளியூர் அன்பர்கள், வெளி மாநிலத்தில் உள்ள அன்பர்கள், வெளிநாட்டில் உள்ளவர்கள்லாம் தெரியும் நான் எப்படி பலன் சொல்றேன்னு. கிரக விளக்கத்தோட நெடு நேரம் சொல்லுவேன். ஒரு வாரம் ஒரு கேள்வியை மட்டும் நான் கேட்டுட்டு நான் கட் பண்ண மாட்டேன். தெளிவாக நான் சொல்லுவேங்கிறது அனைவருக்குமே தெரியும். ஒரு ஜாதகம் பார்த்துட்டாங்கன்னா அடுத்தடுத்து அவங்க குடும்ப ஜாதகத்தை பார்க்கக்கூடிய அமைப்பாக நான் கேட்க மாட்டேன், அவங்களே பார்க்க சொல்லுவாங்க. இது என்னுடைய முயற்சி கிடைத்த வெற்றி கண்டிப்பான முறையில் சொல்லலாம். இப்ப ஜாதகத்துக்கு போங்க, மற்ற விஷயங்கள் வேணாம், இதை மட்டும் பார்ப்போங்க. ஏன் தாயை இழந்தார் அப்படின்னு வயசு என்ன சொல்லிடலாங்க. 15/6/1997 2:53 காலையில திருச்சியில பிறந்திருக்காரு. அஸ்தம் 3ஆம் பாதம், சந்திரதசை 3 வருஷம் 7 மாதம் 1 நாள் இருக்குங்க. இந்த சந்திரனை வச்சு தாங்க இப்ப பேச போறோம். தாய் மாதா காரகன்ல பிறந்தவொடனே சந்திரதசை வருதுங்க. சந்திரன் கடுமையான பாவத்துவம், வளர்பிறை தசமி. இங்க வந்து ஒளி நிலையெல்லாம் 10வது நாள் சந்திரன் வளர்பிறையா இருக்கு இருந்தாலும் கெட்ட கிரகங்கள் இருட்டடிக்கும் போது எல்லாமே போச்சுங்க. அதை நம்ம பார்க்கணும். இப்ப பாருங்க, ஒரு விஷயத்துக்கு தாய்க்கு வந்து 4ஆம் இடம் மாதா காரகன் சந்திரன், ராசிக்கு 4ஆம் இடத்தையும் தேவைப்பட்டா பார்க்கலாங்க. லக்னத்துக்கு 4ஆம் இடமும் சந்திரன் ஆகிறாரு. இது மாதா காரகனும் சந்திரன் வீடாகுது, அதுதான் இங்க உள்ளதுங்க. இப்ப 4ஆம் அதிபதி சந்திரனுடைய நிலையை பாருங்களேன். செவ்வாய் ராகு சனி கேட்ட மாட்டாருங்க, கடுமையான பாவத்துவம். இங்க புதன் வீடு, குரு வீடு எல்லாமே குருவுக்கு ஒருத்தர் நீசம்னு கூட கணக்கெடுக்கலாம், சொல்லிட்டே இருக்கலாம். அப்ப இந்த இடத்து இந்த அமைப்பு தான் சந்திரன் உள்ள மாட்டிட்டாருங்க. மாட்டி சந்திரதசை நடக்குதுங்க, மரணம் அடைஞ்சிட்டாங்க. சரி, இந்த கடக வீடுக்கு குரு பார்க்குதுன்னு சொன்னோம்னா 3 வயசு வரை இருந்திருக்காங்கல்ல தாய். 6 மாசத்துல முகம் பார்க்கும் குழந்தை, 3 வயசு வரை அப்பா அம்மா அம்மான்னு கூப்பிட்டு இருக்கிற வயசு தானே 3 வயசு, அது வரைக்கும் இருந்திருக்காங்க. இந்த கிரகத்துக்கு எவ்வளவு வெளிச்சம் இருக்கோ அந்த அளவுக்கு தான் இயக்கும். கடக வீடை பார்த்துருக்காருங்க. சரி, தேவையான ராசியை பார்க்கணும்னு ராசிக்கு 4ஆம் இடம் குருவோட வீடு நீசமாயிட்டாரா? அப்ப நீசமாகி 4ஆம் அதிபதி, ராசிக்கு 4ஆம் அதிபதி நீசமாகி இந்த கடுமையான அந்த சந்திரனும் அதுல பிடிபட்டு செவ்வாய் ராகு சனிக்கு அதோட சேர்ந்த அமைப்புல கடுமையான சனியுடைய 10ஆம் பார்வை கிடைக்குதுங்க. இதுதாங்க தாயார் தரையினார். சனின்னு பார்த்துட்டாலே முழு பாவகிரகம். அந்த சனியுமே எந்த அளவுல எந்த அமைப்புல கடுமையிலிருந்து பார்க்கிறாருங்கிறது கணிக்க வேண்டியது அவசியம். ஆகவே சாரத்துல ஒரு பலன் இல்லை, சந்திரனுக்கு மட்டும்தான் சாரம். மற்ற கிரகங்களுக்கெல்லாம் சுபத்துவ பாவத்துவ அடிப்படைப்படி எனது அருமை ஆசான் அவர்கள் அவருடைய தியரிப்படி தான் பார்க்கிறேன் ஜாதகம். பலன்களை ஓரளவு நல்லா தெளிவாக சொல்லக்கூடிய அமைப்பாக அவங்க வாடிக்கையாளர்கள் என்று சொல்லுவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.